முதலாளிகள் வரப்போகுது, எஸ்கேப் ஆகும். முதலாளிகள் வந்தா கஷ்டம். தண்ணிக்க குட்டி முதல் மூன்று நாளா கடும் மழை பெய்து கொண்டிருக்கு.
யா குட்டி முதலை நாங்கள் பிடித்து வைத்துக் கொண்டு
இப்படியே போய் கொண்டிருந்தா உண்மையாக சொல்ல போனா இலங்கையே வெள்ளத்துல மூழ்கக்கூடிய அபாயம் ஒன்று இருக்கிறது. நான் கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்க. என்ன மீன் என்ன அந்த பேர்?
சிலாப்பின்னு சொல்லுவாங்க.
எத்தனை கிலோ? ஒரு அரை கிலோ வருமோண்ணா?
சரி, அப்படி வராது.
வேற அதுண்ணே மாதிரி சொல்லுங்க. இவரே தான் தெரியும் அந்த வேன் கதை. என்ன மாதிரி எந்த இடத்துல வேன்கள் எல்லாம் திருப்பி போகுது?
வேனுகள் எல்லாம் அங்கே மாங்குளம் மாங்குளத்தில் பெரிய ஒரு குளம் உடைச்சி போட்டு ரோட்டு ஃபுல்லாக வெள்ளமும் கம்பியாலும் கிடக்கு.
மாங்குளம் ஆ
அப்படியே நாங்கள் கனகராயன் குளம் உடைச்சிட்டு.
கனகராங்குளம் கூட பார்த்தாலே தெரியும் இரணைமடு நீர்ப்பாசன குளம். அந்த தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி, இது எஸ்கே தமிழ்வேல். இப்போ நான் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தா தெரியும் பாருங்க, ஒரே வெள்ளக்காடாக கிடக்கு. இப்போ இது என்ன சொன்னால் பரந்தன் பரந்தன்ல நிற்கிறோம் நாங்கள். இப்போ இரணைமடு குளத்தை பார்க்க போகிறோம். இஞ்சால பார்ப்போம் வெள்ளம் எப்படி இருக்குது, இந்த ஏரியாக்கள் எப்படி. இஞ்சால இப்போ பார்த்தாலே தெரியும். இன்னும் கொஞ்சம் சொன்னால் ரோட்டுக்கு ஏறிடும். ஏன்னா ரோட்டு இது, இந்த ரோட்டுக்கு ஏறிடும் வெள்ளம். வேனில் போய் கொண்டிருக்கோம் பொடியெல்லாம் நாங்கள் எல்லாரும். என்ன மாதிரி என்ன நிலவரங்கள், பாதிப்புகள் நிறைய பேர் கேட்டு கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கு இலங்கை, இப்படி பெரிய பயங்கரமான, ஏன்னா அப்படிதானே தகவல்கள் எல்லாம் வருது. பயங்கர வெள்ளம், காற்று, புயல், சூறாவளி எல்லாம் தகவல்கள் வருது. அப்போ அது என்ன நிலவரம்னு சொல்லி பார்க்கறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு பரந்தன் நானேரம் தாண்டி வந்து ஒரு கொஞ்சம் இடத்துல இப்படி ஒரு வெள்ளம். இஞ்சால அவ்வளோ மழை இல்லை, இஞ்சால இருக்கு சரியான வெள்ளம். கொஞ்சம் சொன்னா ரோட்டுக்கு ஏறிடும். இது வரைக்கெல்லாம் கடல் எல்லாம் அந்த ரோட் ரோட்டு கடல் எல்லாம் உண்டா இருந்தது. அது சில விஷயங்கள் எடுக்க முடியல. பார்ப்போம் இஞ்சால போய் போய் பார்ப்போம். பார்த்தாலே தெரியும் இரணைமடு நீர்ப்பாசன குளம் வந்துட்டோம். இப்படியே நேராக போனால் இரணைமடு குளம். நேராக இல்லை இருந்தால் அதில் தெரியுது, அதுதான் இரணைமடு நீர்ப்பாசனம், இரணைமடு குளம். இப்படியே குளத்துக்கு போவோம். அதான் இதில் ஒரு நடுவில் அழகான ஒரு ரவுண்டாக போடுது ரோட். அதில் அப்படி தெரியவே இல்லை. ஆனால் நல்ல ஒரு அழகான சந்தி ஒன்று. பார்த்தீங்கன்னா அங்கே குளம் இருக்கு. வாங்க பார்த்தீங்கன்னா சொன்னால் இரணைமடு குளத்துக்கு வந்தாச்சு. வேற லெவல்ல பாஞ்சு ஒன்று இருக்குது. கதவெல்லாம் திறந்தாச்சு. நீ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வாங்க எட்டு வாங்கதான் திறந்தாச்சு. பாஞ்சு ஒன்று இருக்குது. இங்க பார்த்தா முழு யூடியூபர்ஸ் நேரம் இங்கே தான் இருக்காங்க. காட்டுறேன், வீடியோ காட்டுறேன் பாருங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டும் திறந்துருக்கு. எப்படி தண்ணி பாயுதுண்டு பாருங்க. தலையை சுத்துது, தண்ணியை பார்க்கவே தலையை சுத்துது.
வா, வேற லெவலில் அது கார்கள்ல வானுகள் எல்லாம் வந்து பார்த்துட்டு போயின வாக்கள். விவசாய அமைச்சு இங்க மட்டும் இல்ல, நம்ம ஏரியாவிலேயுமே ஊர்லயே வீடுகளுக்கு வெள்ளம் பூந்துடுச்சு. இன்னொரு பயங்கரம் எப்படி ஓடுதுன்னு பாருங்க. அங்கெல்லாம் தொங்கல்ல மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம் ஆக்கள். அதெல்லாம் போய் காட்டுறேன். அந்த தொங்கல்ல பிடிச்சு கொண்டிருக்கிறோம், எல்லாம் போய் காட்டுறேன். இங்க பாத்தீங்கன்னா தூண்டில்ல மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். தூண்டில் மீன் என்னன்னா பெரிய மீன் வருமானா சில சின்ன சின்ன மீன் தானா?
வரும், பெருசும் வரும்.
ரெண்டும் வருமா? பாத்தீங்கன்னா தூண்டல் பாப்போம் மீன் வருதோ இல்லையோன்னு பார்ப்போம். ஆனால் அங்கால தான் திறந்துருக்குன்னு பார்த்தா இங்கே கதவும் திறந்துட்டாங்க. மழை அவ்வளோ ஒரு மழை பெய்து கொண்டே இருக்குது. இப்போ மூன்று நாளாக தொடர்ந்து பெய்து கொண்டு இருக்கு மழை. இங்கே மட்டும் இல்லை, கனகராயன் குளம் எல்லாம் குளம் உடைச்சிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு தெரியல என்னன்னு. ஆஹ் என்னன்னு சொன்னா ஏனென் ரோட்டால வர முடியல. வவுனியால வர வானெல்லாம் அப்படியே அங்கேயே நிக்குது, இங்கால வர இயலாது, அவ்வளோத்துக்கும் மழை. இப்ப எனக்கு தெரிஞ்ச வேன்கார அண்ணன் மாதிரிலாம் இங்கே வர முடியாம கொண்டு வந்து ஆக்களை பஸ்ஸில் விட்டுட்டு பஸ் வேற ரூட்டால வந்துட்டு இருக்கு. வேனெல்லாம் திரும்பி திரும்பி போய் கொண்டு இருக்கு. யாழ்ப்பாண வேனெல்லாம் திரும்பி கொழும்புக்கே போகுது. அவ்வளோத்துக்கும் மழை வேற லெவல்ல வெளுத்து வாங்குறது.
இந்த குளம் இந்த குளத்தால
நீங்க சொல்லுங்க அந்த மழையை பற்றி சொல்லுங்க. இவரே தான் தெரியும் அந்த வேன் கதை என்ன மாதிரி, எந்த இடத்துல வேனுகள் எல்லாம் திரும்பி போகுது?
இந்த வேன்கள் எல்லாம் அங்கே மாங்குளம் மாங்குளத்தில் பெரிய ஒரு குளம் உடைச்சி போட்டு ரோட்டு ஃபுல்லாக வெள்ளமும் கம்பியாலும் கிடக்கு.
மாங்குளம் ஆ
அப்படியே நாங்கள் கனகராயங்குளம் உடைச்சிட்டு கனகராயங்குளம் ரோட்டில் ஒன்றும் தெரியல.
கனகராயங்குளம் கூட வச்சுட்டு ஆ
அப்படியே போனால் நாங்கள் கனகராயங்குளத்தையும் ஓரளவு தாண்டலாம்.
ஆ
அங்கால நொச்சிமோட்டை பாலம் வந்து நொச்சிமோட்டை குளம் ஒன்று இருக்காம்.
ஆ
நொச்சிமோட்டை குளமோ என்ன குளம்ன்ட்டு தெரியல. நொச்சிமோட்டைன்னா எங்களுக்கு தெரியும்.
நொச்சி மட்டும் இந்த இடத்துல இடத்துல ஏதோ ஒரு குளம் உடைச்சிட்டார்.
ஓ அது குளம் என்று தானே சொல்கிறாங்க. குளம் உடைச்சதால அங்கே நொச்சிமோட்டை பாலங்கள் தாண்டி குளம் பாலம் என்று சொல்லினாங்க.
ஆ ஆ தாண்டி குளமா?
அந்த பாலம் எல்லாம் வெள்ளம்.
ஆ
இப்போ பெரிய பஸ்ஸுகள் வந்தால் அதை இப்போ நிப்பாட்டிட்டாங்களாம். பெரிய பஸ் பெரிய பஸ்ஸை இப்போ நிப்பாட்டிட்டாங்களாம்.
ஆ பெரிய வசதி நிப்பாட்டிட்டாங்களா?
வேணுடா இடுப்புக்கு மேலால வெள்ளம் ஓடிக்கொண்டு இருக்காம்.
அடடா.
நாங்கள் சாகு போட்டு தாண்டி குளம் பாலத்தடியில் ஆக்களை பக்கி சிடிபி வாசல் ஏற்றி போட்டு நான் வந்துட்டேன்.
அந்த இதை போனீங்க என்ன நீங்க?
ஓ இதை போனான் ஏனண்டா இது ஒரு ஆக்களை கொண்டு போனான்.
ஆ
அப்போ கொஞ்சம் சிக்கலாக கிடந்துச்சு. பிறகு நான் போய் அங்கால மாட்டாமல் நான் உடனே திரும்பி வந்துட்டேன்.
ஆ இப்போ இந்த இதுக்கு ஆ
இப்போ இதை துறந்தக்க துறஞ்சது இப்போ இதில் பான் பாய் என்றால் நீங்கள் நேக்கப்படா சிம்பிளாக ஒரு தண்ணியை திறந்து விட்டுக்கிறாங்க.
ஆ ஆ
இதில் நாலடி அஞ்சடி பாதையில் தண்ணி வருகுது.
ஆ
இந்த இதுக்குள்ளால அஞ்சடி பாதையில் தண்ணி வருது.
ஆ ஆமாம்.
சரியா? இங்கே கீழே ஒரு ஆறு ஏழு அடிக்கு மேலே ஓடுது தண்ணி.
ஆ நிலத்துல இருந்து.
ஓ நிலத்துல இருந்து ஏழு எட்டு அடிக்கு மேலே ஓடுது தண்ணி.
ஆ
இப்போ இதோட கட்டு நாங்கள் சும்மா வான்பாயிலிருந்து பார்த்தோம்.
இப்போ இந்த இந்த கட்டுக்கு மேலால தண்ணி பாயும் தானே?
ம் இந்த கட்டுகளுக்கால பாய்ஞ்ச உடனே தான் இதை திறக்கிறது.
இந்த கட்டுகளுக்கு மேலால பாயிரும். திறந்தா திறந்தா இப்போ வத்திட்டுதாப்பா.
இதால திறப்பு வேண்டாம். இதுக்கு வார தண்ணி, இதால போற தண்ணியை விட இந்த குளத்துக்கு வார தண்ணி மூன்று மடங்கு கூடி இருக்கு.
ஆ கூடி இருக்கும்.
அந்த பிரச்சனையால தான் இப்ப எல்லா பன்னெண்டு வான்கதவும் திறந்திருக்கிற பிரச்சனை.
ஆ கூட.
குளத்துக்கு வார தண்ணி கூட, ஓ குளத்துக்கு வார தண்ணி கூட.
ஆ சரி சரி
அதால தான் இந்த வான்கதவை நாங்கள் சும்மா திறந்து வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி இருக்கிறோம் எங்களுக்கு.
சரி ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா சொட்டு நீரும் எங்கள் சொத்து, ஒரு நல்ல வாசகம். இங்க பார்த்தீங்கன்னா போட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்கு. வியல் ஐயா அந்த ஸ்டாண்ட் கவனம் ஐயா. ஐயா மழை தண்ணி படாம பாதுகாத்துக் கொள்ளுங்க, கவனம் வச்சு எங்களால ஏதாச்சும். நீங்க போட்டோ ஷூட் எடுக்க வந்த நீங்களா? நீங்க போட்டோ எடுக்க வந்த நீங்க இல்ல, நான் யூடியூப் வீடியோ எடுக்க வந்தேன், போட்டோ எடுக்க வரையில. சரி ஓகே. அதனால இந்த இது காட்சிகளை பார்க்க ஐஸ்கிரீம் மேன் எல்லாம் வந்து இதுக்கால உள்ள போகலாம். இப்ப பூட்டி இருக்கு. இந்த ஆபத்தான நிலை எண்ணத்துல இதுக்கு உள்ள போயெல்லாம் பூட்டி இருக்கலாம். வாங்க அம்மா மாங்காய் எல்லாம் வச்சு வித்து கொண்டு இருக்கா. உண்மையாவே நல்லா இரு அழகா இருக்குது. பாருங்கம்மா வீடியோ எடுக்கணும். ஓ மீண்டும் மீண்டும் ஆ எல்லாம் கஷ்டப்படுறது இருக்கணும். அப்படியே எஞ்சால் பங்கம் வந்தோம்டா இதுலேயும் ஒரு அழகிய வாசனம் உண்டு. நீரின்றி அமையாத உலக என்று சொல்லி ஒரு அழகிய வாசனம் உண்டு, வாசகம் ஒன்று எழுதி இருக்கணும். பாத்தீங்கன்னா இந்த வான்கதை தான் கடும் வேகமா பாயுது. அங்க இருக்கிற வான்கதை விட இந்த வான்கதை தான் வேகமா தண்ணி பாய்ஞ்சு கொண்டு இருக்கு. ஆ என்ன இது?
இது அடுத்த நீங்களே இது வந்து இப்போ வான்பாய் ரோடியால் நிறைய நிறைய மக்கள் வருகிற அதாக்கா வேண்டி இப்போ இதெல்லாம் எல்லாம் போட்டு அளந்து கொடுத்துக்கிறாங்க.
அதான் என்ன முழங்கல என்னண்டு ஆ டூரிஸ்ட் பிளேஸ் ஆக போதானே வரப்போயினாம். அதான் க ஆ இவைக்கா ஆ குத்தையை தான் கொடுப்போம்.
அந்த கடை போதும்.
நீ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக போகிறபடியா இல்லை கடையால் எல்லாம். ஆ என்னென்ன திரும்பி சொல்லுங்க, அண்ணா, வைக்கப்படாம. எவ்வளோ அண்ணா சோழன்? நூறுரூவா. அவிச்ச சோழன் அவிக்காது எண்பது ரூபா. யாழ்ப்பாணத்துலேயும் இதே விலை தான். விலை நிலவரம் அறிந்து கொண்டதுக்கு நன்றி. ம் புது கடையால் போட்டுக்கொண்டு இருக்கணும். இனி இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தானே, ஆட்கள் எல்லாம் வருவினம் பார்க்க. ஒரு இங்கால ஏசிபி வச்சு வேலைப்பாடெல்லாம் நடந்து கொண்டு இருக்கு.
ஹலோ
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே யூடியூபர்ஸ் ஒரு யூடியூபர் தான் வீடியோ எடுத்து கொண்டு போகிறார். அதன் பின்னால் நாங்களும் போகிறோம். என்னன்னு சொன்னால் இங்கே நாங்கள் என்ன பண்ணலாம் சொன்னால் மீன் பிடிச்சு கொண்டு இருக்கணும். இரணைமடு குளத்தில் இந்த வெள்ளத்துக்கு ஒரு அழகான முறையில் மீன்கள் பிடித்து கொண்டிருக்கின்றனர். அதை நாங்கள் பார்க்க போகிறோம், உங்களுக்கும் காட்ட போகிறோம். தூண்டில்லையும் பிடிக்கணும், வலை வீசியும் பிடிக்கணும். வாங்க அதை காட்டு. நல்ல அழகான ஒரு காட்சி உண்மையாவே. அண்ணா வணக்கம், எந்த இடம் நீங்கள்?
இதுதான்.
எங்கே தானே? இரவு தானே?
ஆ ஆ
என்ன மாதிரி நான் வாங்க வெள்ளங்கள் அப்படி காணுமோ?
ஓ காணும். இந்த முறை தான் கூடையாக.
ஏன்னா வைக்க என்ன நீங்களும் மீன் பிடிக்கிறீங்களா? இல்லை வாங்க வந்த நீங்கள் நல்ல பெரிய பெரிய மீன்கள் பிடி வருது போல என்னண்ணா?
இல்ல, மீன் வாங்க. ஓ, ரெண்டு மூணு கிலோ கிட்ட வரும் ஒரு மீன்.
ஆ அப்போ வெள்ளம் இனி மழை வேணுமா?
காணே நீ.
இது போதும், இனி வேண்டாம்.
ஓ போ, இந்த அவன்கிட்ட போங்க.
ஆனால் வரும் போல தான் இருக்குது என்ன.
ஓ, இந்த அவன்கிட்ட போங்க.
சரி ஓகே. மீன் பிடிக்கிற அண்ணன் மாதிரி கூப்பிடினா வார வாரேன் அண்ணா. எப்படி நான் மீன்கள் பிடிவாடுதோ
மீனோ என்னம்மா நல்லா புடி பிடிச்ச பாருங்க மீனை.
பெரிய வாழை மீன் கிடக்கு.
எல்லாருமே?
ஓமண்ணா
கேக்குற கதையில அண்ணா கேக்குற கதை.
இந்த இறாலெல்லாம் கிடக்கு.
ஆ ராடல்
இறால்பா
ஓம்ண்ணா. அந்த
திருப்பி காட்டா.
பெரிய பெரிய மீனோட வரையினோம். அதை பார்த்து எடுப்போம். எல்லாரும் நல்ல ஆர்வமாக இருக்கணும். என்ன மீன் என்ன அந்த பேர்?
சிலாப்பின்னு சொல்லுவாங்க.
எத்தனை கிலோ? ஒரு அரை கிலோ வருமோண்ணா?
சரி, அப்படி வராது.
வேற அதுண்ணா. இன்றைக்கு எவ்வளோ நேரமா பிடிக்கிறீங்கண்ணா? இப்போ வந்து நீங்கள் இல்லை இதுக்கு நிற்கிதோ வேறு மீன்கள்? ஆ நிற்கிதா. ரெண்டு மீன் பிடிச்சிருக்கிறீங்க. பீச்சு வேலையா நான் இதுக்கு பேர்? பீச்சு வேலை மூலம் மீன் பிடிச்சவங்க இருக்கணும். அதில் மற்ற கிளைம் பார்ப்போம்.
நேற்று தான் நான் திறந்தது, நாளை வந்து அண்ணன் மீன் போடுங்களா?
என்னென்ன நேற்று தான் திறந்ததா?
ஓ வடி அடுங்க, நாங்களே வடி கலர் ஆடுங்க.
ஆ எது கலராக தான் இருக்குது.
நான் கண்ணா
நீங்கள் சொல்லுங்க அண்ணா, என்ன மாதிரி இந்த குளத்தை பற்றி சொல்.
அப்படிதான் மீன் எங்க இடத்துல மீன்.
ஆ ஆ அப்புறம் என்ன என்ன மாதிரி என்னென்ன மீன் எப்படி விட மாட்டா இருக்கா?
ஜப்பா மட்டும்தான் கிடாக்கு.
ஆ ஏப்பா
ஜப்பான் தான் கிடாக்கு. இந்த அந்த வருஷத்துல கிடாக்கு. கோடி கணக்குல கிடாக்கு மீன்.
ஆ இப்போ மீனெல்லாம் மலிஞ்சிருக்கு என்னண்ணா?
ஓ மீன் நூறு ரூபா கிலோ.
ஆ அப்புறம் என்ன
முந்நூறு ரூபா மீன் கிலோ மீன் முந்நூறு ரூபா.
முந்நூறுரூவா. இது எவ்வளோ தூரத்துக்கு தாக்குமண்ணா?
போற வரைக்கும் தாழ்க்கும், ஃபுல்லா தாழ்ப்பானா தாழ்ப்புமாண்ணா தாழ்ப்புமா.
இல்லை இல்லை இது இல்லை
நாங்க வா அங்கால போயிடலாம்.
தாழம் தானேண்ணா.
அது அங்கால போனா அறவே போயிடலாம்.
ஆ இல்லைக்குமேண்ணா.
ஓ
நாங்கள் பார்த்துட்டு வரேன்.
தான் இது போகும்.
கனகராயன் கூட வந்தா தம்பி, உங்களுக்கு இடம்பெறம் கிடந்தையில வராத.
வணக்கம் கேசவன் அண்ணா.
ஆ வணக்கம். என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இதனோட மான்பாயில பார்த்து நாங்கள் அங்கால முன்பக்கம் பார்த்துட்டோம்.
ஆ சொல்லுங்க, என்ன மாதிரி இது ஏதோ. ஆ ஆ ஆ ஆ
இப்போ அடுத்த சைட் வந்திருக்கிறோம். வந்திருந்தா போல கணவர் யோசிக்கிறேன், இதெல்லாம் அங்கே ஒரு வான் பாயுது, இல்லை அதுல ஒரு படிக்கட்டா தெரியுது.
ஆ அங்கே பா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகா அப்படி பாயுது என்ன?
சரியா? இது வந்து ஆ பாயுது.
ம்.
சரியா? இது வந்து ஒவ்வொரு மட்டம் மட்டமா நாங்கள் கட்டி தண்ணின்ற ஓட்டத்தை குறைக்கிறதுக்காண்டி இஞ்சாலும் அப்படி இருக்கு. இதுல போவோம், அதுல இருக்கு, அந்த மரத்தை கிட்ட இருக்கு.
ஓ அங்கே தெரியுது, அங்கால தெரியுது
அதை தாண்டி அங்கால போவோம், அங்காலே ஒன்று இருக்குது.
இருக்குது. ஆ
ஏனென்றால் இந்த தண்ணி வார வரத்தை வேகத்தை குறைக்கிறதுக்காண்டி இப்படியான விஷயங்கள் செய்திருக்கு.
ஆ ஓகே ஓகே.
இந்த தண்ணி வர வேகத்தை குறைச்சா இப்ப தண்ணி போய் ஒரு குடிமனைக்கு சேரிக்கு அங்க பாதிப்புகள் குறையும் குறையும்.
குறையுமா?
அதுக்காக இப்படி எல்லாம் செய்திருக்கோம்.
மழை பெய்து கொண்டே இருக்கு, விட்டு விட்டு பெய்து.
மழை மழை கொஞ்சம் குறைஞ்சிச்சு, மழை வந்துட்டு.
ஆ
சரியா?
அங்க பார்த்தா அந்த பாலம் தெரியுது, இரண்டாம் குளம்.
இதுல இதுல இருந்து பார்க்க உங்களுக்கு புல் வியூவும் தெரியும்.
ஓ அதான் அதான்.
இது வந்து இதுல ஒரு ரெண்டாங்கட்ட இடத்தை நாங்க நிற்கிறோம்.
ஓ இது ரெண்டாவது வான் கதவு. வான் கதவு என்ன சொல்றது?
ரெண்டா இது வான் பாயிரத்தை குறைக்கிறார்.
வான் பாயிரதா?
சரியா? வான் தண்ணியின் வேகத்தை குறைக்கிறதுக்காண்டி ஒரு ஸ்டெப் ஸ்டெப்ஸா கட்டி விட்டுருக்குது.
ஆ ஓகே.
சரியா? இப்படி குறைச்சாதான் பொங்கலுக்கு போயிருக்க தண்ணியின் வேகம் குறையும்.
ஆ ஓகே. அந்த அங்க ஒரு தொங்கல் மரத்துல கொக்குகள் இருக்குது, அந்த இதுல தெரியல.
ஆனா இது என்ன இதுக்கு எல்லாம் பத்தடிக்கு மேல தண்ணி நிற்கும். பத்தடிக்கு மேல தான் பாயுது. பத்தடிக்கு மேல.
ஆ மேலே குதிச்சா இழுத்து கொண்டு தான் போமாக்கலாம் சாத்தி.
ஓ ஓ பத்தடிக்கு மேல சரி. ஆள் பிறகு எலும்புதான் என்ன அளவிட பெரிய பெரிய கல்லுகள் எல்லாம் இருக்கு.
ஆ எடா
வேகத்தை குறைக்கிற மண் அரிப்பை தடுக்கிறாங்க, பல விஷயங்கள் இருக்கு இதுக்கு. இந்த பாருங்க, அந்த சைக்கிளை நாங்கள் அரிச்சு கட்டி கட்டி வச்சிருக்காங்க.
ஆ மண்ணரிப்பா தடுக்குது.
நான் செய்திருக்கிறோம்.
சரி ஓகே,
ஓகே, நன்றி, வணக்கம்.
நான் கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்க. நாங்க யா யாழ்ப்பாணம் அண்ணா.
யாழ்ப்பாணமா?
ஆ பண்டத்தரிப்பு.
யாழ்ப்பாணம் எந்த இடம்? பண்டத்தரிப்பு.
நீங்க எவிட அண்ணா?
நாங்க இந்த ஏரியா தான்.
நாங்க ஊரா
நீங்க வீடியோ இங்க எங்களை கிளிக் பண்ணி கொள்ளுங்க.
ஆ ஆ உங்களை தான் எடுத்துட்டு இருக்கு.
நாங்க வந்து இப்ப எங்களோட இரணைமடு இருக்கட்டும், இரணைமடு குளம் வந்து ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு.
ஆமாண்ணா. ஆ
இர இரணைமடு குளம் வந்து நிறைஞ்சு வந்து இப்ப என்ன சொல்றோம், தண்ணி தேக்க இயலாது.
ஆ
தேக்க இயலாத கட்டத்துல வந்து நாங்க போய் மீன் பிடிக்கிறதுக்காண்டி இப்ப தண்ணியெல்லாம் வெளியே திறந்துட்டா, முழு கதவை திறந்துட்டாங்க.
திறந்து முழு எல்லா கதவும் திறந்துருக்கு பார்த்தண்ணா.
ஆஹ் திறந்ததை இப்ப நாங்க என்ன செய்யறோங்க, வீட்டை பண்ண எடுக்கல தானே, என்ன குளிர்கள போத்தி முடிதான் படுக்கல.
ஆ ஒரு உழைப்ப.
அப்ப நாங்க என்ன செய்யறோம், உழைப்புல இல்ல, பன் பன் ஆ பண் எடுக்கிறக்காண்டி, உழைப்புக்காண்டி வரல, பண் எடுக்கிறக்காண்டி எங்கட குளந்துரம் தான் நாங்க வந்து எல்லாம் வந்து பண் எடுக்கிறோம்.
ஆடா, இப்படி வந்து எடுக்கிறீங்க. ஆ ஆ ஆ நீங்க இந்த வளமையா மீன் பிடிக்கிறீங்களா? இப்ப இந்த இதுக்காக தான் வர நீங்க.
ஆ நான் இதுக்காண்டி பொடியெல்லாம் இப்படி இருந்தா நாங்க பண்ண வந்து பொடியெல்லாம் வந்து இப்ப தெரிஞ்சு அப்படியே மீனை பிடிச்சி நாலு மீனை சுட்டு சாப்பிட்டு தான் பண்ண எடுக்கிறோம்.
ஆ ஆ சுடுவீங்களா இதுக்குலாம்?
சுடுவோம், நான் உங்களுக்காண்டி சுட்டு காட்டுறோம்.
ஆ ஆ இனி மழை இல்ல
இப்ப நாங்க வந்து என்ன பண்ணோம், இந்த வீச்சு வலை வீசுறதுக்கு இப்ப எங்க தண்ணி கூடவா இருக்க அப்படியே மீன் படாது.
இருக்கா பார்க்கலாமா?
ஆ என்ன வீச்சு வலை என்ன?
இதை இந்த கம்பி பாரத்துக்கு வைக்கிறது நான் ஏமாத்த.
ஓ, இது கீழ் வெயிட்டுக்காண்டி ஈய ஈயம் இதுதான் வந்து கீழே இறங்கும் தண்ணி கீழே.
ஆ ஆ இது வரைக்கும் வீசி பிடிச்சிட்டுட்டீங்களா மீன்?
ஓ, இந்த பிடிச்சி வச்சிருக்கோம் மீன் இல்லைன்னு சொல்ல உங்களுக்கு பிடிச்சி காட்டுறோம்.
ஆ ஆ ஆ
நாங்க இப்ப வந்து இந்த இந்த மீனை பிடிக்கிறக்காண்டி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
சரியா?
வேணும் வீச போறீங்க.
ஓ, நான் இப்ப வீசி மீன் பிடிக்கிறோம் உங்களை காட்டுறோம்.
ஓகே, இப்போ பிடிச்ச மீனை பார்ப்போம்.
இவன் பயந்துட்டான்,
சாவம் குழந்தை பிடி.
மீன் பயந்துட்டான்.
ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கானா?
மீன் கொடுத்தாச்சு.
ரெண்டு.
ஆ பிடிச்சு கொடுத்துட்டீங்க என்ன?
பிடிச்சி கொடுத்துருங்க.
ஓ, மிச்சம் மீன் கிடக்கு.
வேற ரெண்டு அஞ்சு ஆறு கிலோ கொடுத்துருமாவா?
ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே. நாளைக்கு தான் கூட மீன் வருமா அப்படியா அண்ணா?
நாளைக்குன்னு இல்லை, இப்ப தண்ணி வந்து எங்களுக்கு ஏறுற பொறுத்து.
ஆ
தண்ணி அங்கே கூட வந்துச்சுன்னா மீன் பிடிக்கல,
அதாவது
கூட பிடிக்கல அதான்.
பிடிக்கல. மீன் தண்ணி குறைஞ்சா
கடல் தாய் வந்து தாரதை பொறுத்து.
ஆ இது என்ன கடல்ல இருந்து வர மீனா அண்ணா இல்லை குளத்துல இருந்து?
தண்ணி குறைஞ்சா மீன் பிடிக்கும். இது எங்களை குளம்.
குளத்துல இருந்து வர மீனா?
இது எங்க வந்து சொல்லணும்னு சொன்னா அம்மா இது அம்பாமம். ஓ, நீங்க
அம்பா அம்மா.
கனகராயங்குளம், வவுனியா.
மாங்குளத்தால வந்து பார்க்க போன சொன்னா எங்களோட கரப்பட்டாம அந்த இது வந்து பிள்ளையார் கோயில் பிள்ளையார் அதுல இருந்து வரும்.
ஆ ஆ சரி ஓகேண்ணா. வீசுங்க பாப்போம் அண்ணா.
வீசி சும்மா இப்படிதான் பழகிட்டு இருக்கோம். நீங்க பெருசா எடுக்க கூடாது.
ஓகே, எப்படி அழகா ஒரு வட்டமா போய் விழுதுன்னு பாத்தீங்களா?
ஹெல்மெட் மூடிட்டு
அப்படியே இழுக்க வேண்டியதா. அந்த வீசின இடத்த மீன் நின்று இருந்தா அப்படி வட்டுக்குவேன் நான். அங்க பாத்தீங்கன்னு சொன்னா குளம் அப்படியே மிதக்குது. தண்ணி கட்ட கொஞ்சம் மண்டா மேலே வந்துடும்.
ஆ
ஆனா அப்படியே திரும்பி இஞ்சால பாருங்க வீடுகளை. இப்போ எங்கட ஏரியால கூட வீட்டுக்கு வெள்ளம் போந்துட்டு, ஆனா இந்த இரணைமடு குள கட்டோட இருக்கிற வீடுகளுக்கு வெள்ளமே இல்லை.
ஆ
அப்படிதான் ஒரு சிறந்த முறையில இந்த நீர்ப்பாசன திட்டம் அமைஞ்சிருக்கிற வழியா தான் இந்த இதை சரியான பெருமையா சொல்றேன்.
அது அது அதுதான் அதான் உண்மை. நீர்ப்பாசன திட்டம் தான் முறையான இருக்கிறபடியாக தான் இந்த வீடு குளக்கட்டு இந்த வாய்க்காலை அண்டி இருக்கிற பக்கத்துல முளை வெள்ள நீர் தேங்காம இருக்கிறதுக்கு காரணம் இதுதான்.
இரணைமடுன்றது ஒரு சிறந்த ஒரு முறை என்னடியா இது இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது.
ஆ
சரி ஓகே. இப்போ பார்த்தா இன்னொரு வடிவாக கிடக்கு என்ன வான் பாயுது. இதுக்கு பேர் வான் பாயுதுன்னு சொல்லினோம். இது முதலாங்கட்ட வான் பாயுது நான் கேசவன். முதலாங்கட்ட பாயுது, அங்கால ரெண்டாங்கட்டம் பாயுது.
அங்கால ஆறு கட்டங்கள்
எல்லாத்தையும் காட்டுறோம் உங்களுக்கு.
இந்த
வேற என்ன
தண்ணி ஒரு தாலியர் படுக்கும் திருப்பி.
என்ன மாதிரி இது வளமையா அப்படித்தான் ஓடுறதோ இல்ல மழைண்டா தான் ஓடுதான்?
இல்ல, மழை என்ன தான்
உங்களோட வீடுங்க இதுல இருந்து தூரமோ?
இல்ல, பக்கத்துல
வெள்ளங்கள் என்ன மாதிரி உங்களோட வீடுகளுக்கு சொல்லுங்க.
வெள்ளம் இல்ல வீட்டுல, வெள்ளம் இல்ல.
இல்லையேண்ணா. ஆனா எங்க யாழ்ப்பாணத்துலாம் சரியான வீடுகளுக்கு வெள்ளம் வந்திருக்கு. இந்தியால சிறந்த நீர்ப்பாசன முறை என்னபடியா போகையில.
நீ வாய்க்கால் விட மாட்டாங்க அவருக்கு.
அண்ணா வணக்கம். என்ன மாதிரி நீங்க மேடம்
வணக்கம் மச்சான். நாங்க இங்க புதுக்குடி.
என்ன செய்றீங்க இப்ப?
இப்ப மழைக்கு மழைக்க நனைஞ்சாச்சு.
ஆ டயலாக்.
நனைஞ்சா அப்புறம் ரெயின் கோட் போடுறோம். அது என்ன சொன்னீங்க?
வான்கதவு பக்கத்து வந்தேன். முதலை விட நல்ல கொஞ்சம் தண்ணி கூட தான் இருக்கு போல.
ஆனா இங்க நான் கேள்விப்பட்டேன் இந்த குளத்துக்கு இந்த இதுல இந்த போற தண்ணியை விட இந்த குளத்துக்கு வார தண்ணி கூடவா இருக்கான்.
அந்த அதுக்குள்ள
அதால இந்த உடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கா?
உடைக்க கூடிய சந்தர்ப்பம் இருக்கு போல. ஏன்னு சொன்னா அதால அந்த நீங்க அங்க இருக்க வியூ பண்ணுங்க, நடுங்கால வந்து தண்ணி வந்தா பிறகு தான் திறந்து விடும்.
ஆ ஆ ஓ
இது வந்து இப்பவே தண்ணி கூட வாங்க,
இப்ப நாங்க
கூட போதான்.
கடுமையா கடுமையா கூட வாங்க.
நாங்க வரைக்கும் அந்த கதவை சும்மா தான் திறந்தது. இப்ப கொஞ்சம் துறந்தாச்சு.
ஆ இன்னும் திறந்தாச்சா?
வேற தண்ணி கூட கூட கதவை துறக்கணும்.
ஏடா
தண்ணி போற வேகத்தை பார்த்தா உங்களுக்கு விளங்கும்.
ஆ ஓகே நன்றி. இப்படி ஏதாவது இரணம் இரண மடியில இருந்து நல்லதை நன்னீர் பாசனம் பண்றது இல்லை.
நல்ல தண்ணி எடுக்கிற ஃபில்டர்.
நன்னீர் பாசனம் தான்.
ஓ இதுதான்.
ஆ இதுல இருந்தா நம்ம இந்த நன்னீர் பாசனம் செய்யணும். இந்த ஃபில்டர் இந்த இதுக்கு வந்து ஃபில்டர் ஆகி வரும் போல என்ன?
ஓ அந்த கீழே இருந்து தண்ணி எடுத்து அதுக்குள்ள அதுக்குள்ள ஃபில்டர் இருக்கு.
ஆ ஆ ஆ இந்த ஏரியா ஃபுல்லா இப்போ எங்கட எங்கட இடம் எல்லாம் பெரிய பெரிய டேங்கி கட்டுறாங்க இரண மடியில இருந்து கொண்டுறான்னு
அந்த கூட்டி காட்டி விட்டுக்குள்ள
அது இங்க நீர்ப்பாசனத்திலேயே
சொல்லியா.
அந்த
எடுக்கணும் தண்ணி.
ஆ ஆ ஆ
ரோட்டுகளுக்கு அந்த பப்புகள் வச்சாங்க தெரியும் தானே? அந்த பப்புக்கால வந்து தண்ணி தான் வருது.
இப்போ நாங்க வந்த வேலை முடிஞ்சு இரண்டாம் மாடு எடுக்க வந்தாங்க, எடுத்துட்டோம்.
ஐயா ஐயா
இப்போ அடுத்ததா போய்கொண்டிருக்கோம். வேலை போய்க்கொண்டு நிறைய பேர் வந்திருக்கிறோம். இந்த பார்த்தாலும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே இது மாறிட்டுது. ஆனால் வளமையாக அது இப்படி நடக்கிற ஒரு விஷயம்தான். மழை டைம்னு சொன்னா இங்கே ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறிடும் இந்த இடம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இரண்டாம் மாடுவை பா முடிச்சுக்கொண்டு அங்கால வேறு என்னென்ன இருக்குது, என்னென்ன விசேஷங்கள் இருக்குன்றதை காட்டுறோம் உங்களுக்கு.
அதுல தானே நல்ல தண்ணி எடுக்கிறவ. அந்த அந்த ஃபில்டர் அந்த
சேர்ந்து பயணிங்க. இப்போ அப்படியே நாங்கள் பார்த்துட்டு வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா கனகாம்பிகை குளம் அடுத்த வான்கதவு பாஞ்சு கொண்டு இருக்கு.
ஐயா உண்மையில ஆனா உண்மையில
அங்கே மீன்கள் பிடிச்சு கொண்டிருக்கணும். வேற லெவல்ல மீன்கள் பிடிச்சு கொண்டிருக்கோம். அந்த மாதிரி இருக்குது, பார்க்கவே அந்த மாதிரி இருக்கு. வாங்க இருக்கா போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பாருங்க எப்படி வான் பாயுதுன்னு சொல்லி பாருங்க. மீன் பிடிக்கிற வழியை பாருங்க. இந்த இதுல எல்லாம் இந்த மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். வண்டியை விரிச்சு அப்படியே பிடிச்சு வச்சு கொண்டிருக்கிறோம். மீன் உள்ளுக்கு போறது போற பிடி வர்றதுதான். செம்ம அழ உண்மையா பாருங்க. இதை பாருங்க, இருக்கா மரத்தை பாருங்க.
குளம்பான் பாரு.
படக்கன்னு வேஷம் மாறி நீங்க.
என்னன்னு சொன்னா நாங்கள் ஜக்கெட்டுகளை கலட்டிட்டோம்.
ஆ ஆ
இது வந்து நாங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கிறது கனகாம்பிய குளம்.
ஆ
இந்த கனகாம்பிய குளம் நிறைஞ்சு இதால வான்பாயிர தண்ணி வந்து இதனமளவுக்கு போய் சேரும். ஆஹ் இதனமளவுக்கு போய் சேர்ந்து இதனமளவால இந்த தண்ணி பிறகு வெளியேற்றப்படும்.
ஆ
கவனம் கவனம் கவனம், நீங்க கவனமா நின்று எடுத்து கொண்டு போகணும். ஏன் உங்களோட கருத்து என்ன?
வலிக்கு வெளுத்ததோ தெரியாது.
கவனம்
இழுக்குது இழுக்குது இழுக்குது.
நீங்க
இருக்குது இருக்குது பயங்கரமான இடம் தான்.
நான் பெருத்தி அடிக்க போவேன்.
ஆனா கவனமா மீன்கள் எல்லாம் வந்து அடிச்சு கொண்டு போகுது, காலைல அடிச்சு கொண்டு போகுது.
ஐயோ.
ரெண்டு பேரும் கூட
முதலையால் வரப்போகுது, எஸ்கேப் ஆகும். முதலையால் வந்தா கஷ்டம்.
பார்ப்போம்.
உண்மையாவே இந்த அழகை பாருங்க, வேற லெவல்ல இருக்குது. சரி, ஓகே. இப்போ இதோட நாங்கள் எங்களை வீடியோ முடிக்க போறோம். அதாவது இந்த குல வீடியோக்களை முடிக்க போறோம். அடுத்ததா பார்ப்போம். மாவீரர் துயிலும் இல்லம் எடுக்கலாம் என்று நினைக்கிறேன். எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தால் கட்டாயம் எடுத்து போடுறேன். நான் இந்த வீடியோ பார்க்குறார்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க.